நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்னாச்சுது? ஏதோ பேசணும்னு சொன்னிய. இப்படி வந்ததுலேருந்து அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? ஏதாவது சொன்னா தானே தெரியும். இல்லை சிவா எதுவும் வம்பு பண்ணிட்டானோ?
ஐயோ சம்மந்தி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிறவு என்ன, மலரை கூட்டிட்டு போக வந்தீங்களோ?
அதெல்லாம் இல்லை. எத்தனை நாளைக்கு தான் பொண்ணு இங்கேயே இருக்க முடியும்?
என்ன சொல்ல வரியா?
செல்வா வேற மாதிரி போகுது. என்னதான் பிளான் போட்டிருக்கான்னு பார்ப்போமே. இல்ல சம்மந்தி, நான் என்ன சொல்ல வரேன்னா, வெரச மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணத்தை முடிச்சுட்டா என்ன?
ஆத்தி, இதுதானா? நான் என்னமோ ஏதோன்னுல பயந்துட்டேன்.
என்ன செல்வா சொல்லுதான்? அவன் என்னதான் பிளான் போட்டிருப்பான்? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அது அது வந்து சம்மந்தி, சிவகாமி அவியலே இப்போதான் மனசு மாறியிருக்காவ. வெரச மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாமே. அது அது இல்லை மைனி, நான் என்ன சொல்ல வரேனா,
என்ன சொல்லுதியா?
அது வந்து மூத்தவன் செல்வா இருக்கும்போது அவன் கடைக்குட்டி பாத்தியலா? அவனுக்கு நேரம் மூத்தவனுங்க 3 பேர் இருக்கானுங்க. அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
அம்மா, இப்ப என்ன?
என் தம்பிக்கு கல்யாணம்னா எனக்கு சந்தோஷம் தானே, பண்ணிடலாம். ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணட்டுமா? ம், தாராளமா பண்ணுங்க.
டேய் செல்வா, என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி கத்துதியா? இங்க பாருங்க அண்ணே, மலரும் சிவாக்குதே. ஆனா கூட 3 பேர் இருக்கானுங்கல்ல, அவளுகளும் இங்கத்தே இருக்காளுக. மூத்தவனுங்க இருக்கும்போது அவனுக்கு எப்படி?
என்ன சொன்னாலும் தொட போட்டுக்கிட்டே இருக்கா.
அதான் சொல்லுவேன் கேட்டியலா? என் அவனுங்க 3 பேர்த்துக்கு கல்யாணம் நடக்காம அவனுக்கு நடக்காது. நீங்க தப்பா நினச்சிக்கிடாதீங்க. அவன் இந்த வீட்டு செல்ல பையன். கடைக்குட்டிக்கு என்ன அவசரம்? மூத்தவனுங்களுக்கு முடியட்டும், அதுக்கப்புறம் சிவாக்கு பார்த்துக்கிடலாம்.
இல்லம்மா, அது வந்து
இதுக்கு மேல அவிய கல்யாணத்தை பத்தி பேச வேணாம் கேட்டீங்களா?
அம்மா என்ன சொல்லுதியா? நீ இப்ப என்ன ஆயிட்டு? மலரி என் பொண்ணு, சிவா என்னோட தம்பி. எங்களுக்கு கல்யாணம் நடக்காட்டி என்ன, அவனுக்கு முடிச்சிடலாமே.
முடியாதுடா, அம்மா சொல்லுதேம்ல, அதை மட்டும் கேளு.
செல்வா, அம்மா சொல்லுறது சரிதானே?
ஏங்க சிவகாமி சொல்லுறது சரிதானே? 3 பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்களுக்கு கல்யாணம் முடிய வேணாம். மலர் சின்ன பொண்ணு தானே, இன்னும் கொஞ்சம் நாள் ஆட்டுமே.
இவ ஒருத்தி, நான் ஒரு பிளான் போட்டு வந்தா கெடுத்து விட்டுட்டாளுக. ச்சே.
பாதகத்தி, என்னடா ஆயிட்டு? ஏன் இப்படி ஓடி வரியா?
இவதாம்மா துரத்திட்டே வரா பாத்தியலா?
இல்லத்த, இவங்க தான். உங்க 2 பேருக்கு இதே வேலையா போச்சுது.
என் பொண்ணை வச்சுத்தானே காரியம் சாதிக்கணும்.
ஆமா, என்ன எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்கியா?
ஆத்தி, இந்த பயப்புல கோவப்படுமே.
அது ஒண்ணும் இல்ல மாப்ள, உங்க கல்யாணத்தை பத்தி பேசலன்னு தான் வந்தேன்.
யாரை கேட்டு வந்தியா?
இல்ல யாரை கேட்டு வந்தியான்னு கேட்க. எனக்கு இப்ப கல்யாணம் வேணும்னு நான் கேட்டேனா?
ஏங்க போச்சுது, சோழி முடிஞ்சிட்டு.
சிவா,
என் அண்ணனுங்க 3 பேருக்கும் கல்யாணம் நடக்காம எனக்கு கல்யாணம் நடக்காது, புரிஞ்சுட்டா?
அது அப்படி இல்லை மாப்பிள்ள, நான் என்ன சொல்ல வந்தேனா.
போதும், நிறுத்துங்க.
ஏங்க ஏன் இப்படி பேசுறியா?
யாரை கேட்டுடி உன் அப்ப இங்கே வந்தான்?
ஏங்க மரியாதையா பேசுங்க சொல்லிட்டேன்.
அப்படி தாண்டி பேசுவேன். ஆரம்பத்துல இருந்து உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். அண்ணனுக்கு என்னைக்கு கல்யாணம் முடியுதோ அன்னைக்கு தான் நமக்கு கல்யாணம், புரிஞ்சுட்டா?
அது அது வந்து இப்போ என் அப்பா கேட்டதுல என்ன தப்பு இருக்குது? என்னங்க
வாயை மூடுன்னு சொன்னேன். என் அப்பா முகத்தை நான் பார்த்ததில்ல. என்னை தூக்கி வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்குனது காரணமே என் அண்ணன் தான்.
சிவா,
அவன் என் அண்ணன் இல்லட்டி, என் அப்பா.
என் தங்க பிள்ளை,
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் உம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
நான் என்ன சொல்லுதேம்னா,
வாயை மூடு, ஒரு வார்த்தை பேசாதன்னு சொன்னேன். இங்க யாரும் என் கல்யாணத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். என் கோவத்தை கலப்பிடாதிய, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
செல்வா, நீ உன் தம்பியை தூக்கி வளர்த்தது வீண் போல, கேட்டியா? உனக்காக 3 பேரும் உசுரையே கொடுப்பானுங்க. என் செல்லம், என் தங்கம், அவன் என் புள்ளடா. ஆனா என்னாலதான் அவனுக்கு ஒரு நல்லது கூட நடக்கல, கேட்டியா? அப்படியெல்லாம் இல்ல. அவனை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கி இம்புட்டு தூரம் நீ ஆளாக்குனதுக்கு அவன் காட்டுற நன்றி விசுவாசம் இதுதான். அது என்னோட கடமை. என் தம்பிங்க 3 பேரும் சந்தோஷமா இருக்கணும். உன் நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் செல்வா.
என் செல்லம் போங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
போட்டி மொத. என்ன டீ இங்க வந்து நிக்க? இல்ல இப்ப என்ன ஆயிட்டு? நீ எதுக்கு வெளியே வந்து நிக்கிறவ?
எதுக்குன்னு தெரியாதோ? இப்போ வீட்டுக்குள்ளே என்ன பேச்சு பேசுனிய? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், கேட்டீங்களா?
அப்பனா உங்க அப்பா சொன்னது மட்டும் சரியோ?
அவைய அப்படி என்ன சொல்லிட்டாவ? நம்ம கல்யாணத்தை தானே பேசினாவ, வேணானா வேணான்னு சொல்லணும். அதுக்கு எதுக்கு இப்படி பேசுனிய?
ஓ பாசம். இதுக்கு முன்னாடிலாம் இந்த பணத்தை வேணான்னு சொன்னேன். இப்ப என்ன டீ புதுசா பாசம் வந்துட்டோ?
ஆமாம், என்ன இருந்தாலும் ஏப்பா இல்லை, எதுக்கு அப்படி பேசுனிய? நான் உங்ககிட்ட சேர மாட்டேன்.
அப்படிதாண்டி பேசுவேன். என் அண்ணனுங்க 3 பேருக்கு கல்யாணம் நடக்காம எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கணுமோ? உன் அப்படின்னு சொல்றது சரியோ? எனக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். உனக்காக நான் காத்துக்கிட்டு கிடக்கேன்ல.
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே.
இப்போ என்ன டீ வேணும் உனக்கு?
நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன், கேட்டீங்களா? இனிமே நான் உங்ககிட்ட பேசிக்கிட மாட்டேனே. உங்கள் சோழியை பார்த்துட்டு போங்க. கையை எடுங்க சொல்லிட்டேன்.
ஓய் என்ன டீ? இங்கே பாரு டீ, நீ என்னோட சொத்து. என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணு. இல்லைன்னா உங்கள் அப்பன் பார்க்குற மாப்பிள்ளைய கட்டிட்டு போயிரு.
என்ன சொன்னியா? இல்லை இப்போ என்ன சொன்னியான்னு கேட்கேன். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இங்கே வந்து கிடக்கணும். என்ன பேச்சு பேசுறியா? இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதிய. கையெடுங்க.
ஐயோ ச்சே, அவன் அப்பா மேல இருந்த கோவத்துல இவகிட்ட என்னென்னமோ பேசிட்டேனே. இனி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிடுவா. டேய் சிவா, என்னடா இப்படி பண்ணிட்ட? இனி இவ சமாதானமே ஆகமாட்டாளே. என்ன பண்ண? ஏட்டி மலரு.
பேசாம போயிருங்க சொல்லிட்டேன். என் மூஞ்சிலே முழிச்சிடாதீங்க. என்ன ஆயிட்டு கோச்சிட்டு போறாளோ?
அது அது வந்து ஆமா.
பிறவு அவ உங்க மேல உசுரே வச்சிருக்கா. நீங்க இப்படி பேசுனா அவ எப்படி கோவப்பட்டு தானே போவா? இருந்தாலும் நீங்க பேசுனது தப்பு தானே.
இல்லை, அது வந்து நான் ஒரு கோவத்துல தான் அப்படி சொல்லிட்டேன்.
சரி விடுங்க, அவளை போய் சமாதானப்படுத்த வேண்டியதானே.
இல்லை இல்லை, இப்போ பேசினா பேச மாட்டா. அவளை அப்புறமா நான் சமாதானப்படுத்திக்கிடுதேன்.
நான் வேணா போய் பேசட்டுமா?
இல்லை இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும். உங்கள் அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குது?
ஆ பரவாயில்ல சிவா, நல்லா இருக்காங்க.
நீங்கள் இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா?
இல்லை, செல்வா சார் தான் இன்னும் 2 நாள் இருந்துட்டு போக சொன்னார்.
அண்ணனா? அண்ணன் இப்படி சொல்ல மாட்டானே. இவிய கிட்ட மட்டும் எப்படி சொன்னியா? அண்ணனே சொன்னானோ?
ஆ ஆமாம், மலர் தான் கூட்டிகிட்டு வந்தா. அவளை பார்த்துக்கிட சொல்லி தான் சொன்னார். அதுக்குள்ளதான் என்னென்னமோ ஆயிட்டே.
ஓ அப்படியா, சரி சரி.
மலர்கிட்ட போய் சமாதானப்படுத்துங்களேன், அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பா.
ஆ சரி, நான் பார்த்துக்கிடுதேன். ஐயோ, இவளை நான் எப்படி தான் சமாதானப்படுத்த சொன்னாலும் கேட்க மாட்டா.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை.
யாருடாங்க இதெல்லாம் எப்படி கிடக்குதுன்னு பாரு. ஒழுங்கா வேலையை மட்டும் செய்யுங்க. அந்த பில்டிங்ல வேலை முடிஞ்சிட்டா? என்ன செல்வா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. அது அது வந்து மாணிக்கம். ஆமா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். <laughs> அதுதான் உன்னை பார்த்தாலே தெரியுதே. சிவா சொன்னதை கேட்டில, எப்படி சொன்னா பாத்தியா? அந்த ஆளு மூஞ்சியே ஒரு மாதிரி ஆயிட்டு மாணிக்கம். ஆமா ஆமா, நானும் கவனிச்சேன். நீ பாடுபட்டது வீண் போல செல்வா. ஆமாடா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கேட்டியா. என் தம்பி என்ன அப்பான்னு சொல்லிட்டான். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? எனக்கு கிடைச்சிட்டுல. அளவு கடந்த சந்தோஷத்துல இருக்கேன் பாத்துக்க. உனக்கு என்ன வேணும்னு கேளுடா. இன்னைக்கு யார் ஆசைப்பட்டாலும் நான் வாங்கி தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் செல்வா, நீ சந்தோஷமா இருக்கேல, அதுவே போதும். ஆனா எப்படியாவது மலருக்கும் சிவாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி போடணும்ல. அதான் சிவா சொன்னதை கேட்டேன்ல. அப்புறம் என்ன, உனக்கு ராம்க்கு விமலுக்கு கல்யாணம் நடக்காம அவன் ஒத்துக்கிட மாட்டான் கேட்டியா? அது எனக்கு புரியுது. இருந்தாலும் அவன் சின்ன பையன் கேட்டியா, அவனுக்கு நம்ம தானே எடுத்து சொல்லணும். அம்மாவும் சேர்ந்துக்கிட்டுல பேசுறாவ. விடு செல்வா, பாத்துக்கிடலாம். சிவா புத்திசாலி கேட்டியா, அவன் எத்தனுக்கெல்லாம் எத்தேன் கல்யாணம் வேணான்னு தள்ளி போடுதானா, ஏதாவது காரணம் இருக்கும் செல்வா.
ஆமாண்டா மாணிக்கம், இதை யோசிக்காம போயிட்டோமே. சிவா ஒரு விஷயம் பண்ணுதானா அதுல 1000 காரணம் இருக்கும். இப்ப என்ன பண்ணுதான்னு தெரியலையே, சொல்லவும் மாட்டேங்கான். அப்புறம் எப்படி நமக்கு தெரியும்? அதை ஏதோ பிளான் போட்டிருக்கான். தெரியும் போது தெரிய வரும், அப்ப பாத்துக்கிடலாம். இந்த ராமு விமலு ஊர்லயே இல்ல பாத்தியா? ஆமா, அவனுங்க எங்க போனானுங்க? நானும் அம்மா கிட்ட கேட்கவே இல்லையே. அவனுங்க ரெண்டு பேரையும் சிவாதான் அனுப்பி வச்சிருக்கான் கேட்டியா? ஆனா எங்கன்னு தான் தெரியல. நானும் விசாரிச்சு பார்த்துட்டேன். ரகசியமால பண்ணுதானுங்க. ஆனா பெருசா பிளான் போட்டிருக்கான்னு மட்டும் தெரியுது. அது என்னவா இருக்கும்னு தான் தெரியல. என்னவா இருக்கும்? என்கிட்ட சொல்லாம எதுவும் செய்ய மாட்டானுங்களே. வம்பு கும்பல மாட்டிக்கிடாம. அது வேற பயமா இருக்குது. என்ன செல்வா பேசுதா? உன் தம்பிங்க வம்பு கும்பல மாட்டிக்கிடுவானுங்களா? விட்டா உலகத்தையே சுத்தி ரவுண்ட் அடிச்சு வந்துருவானுங்க. அதுவும் சரித்தேன். இந்த ராமுக்காவது கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பார்த்தா அவனும் சரிப்பட்டு வரமாட்டாங்கண்ணே. அண்ணன் தம்பி 3 பேரும் எப்படி இருப்பானுங்க? ஒண்ணு வேலை பேசுதானுங்க. உனக்கு கல்யாணம் நடக்காம அவனுங்க பண்ணிக்க மாட்டாங்க கேட்டியா? அது வந்து மாணிக்கம், போதும் செல்வா, தம்பிகளுக்காகவாது நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிடலாமே. எனக்கு எல்லாம் புரிஞ்சுட்டு. ஆனா வரவா எப்படி இருப்பான்னு தெரியலையே. குடும்பத்தை உடைச்சிட்டா அது என்னால தாங்கிக்கிட முடியாதே. அதனால தானே கல்யாணம் வேணான்னு சொல்லுதேன். இந்த பசங்க புரிஞ்சுக்கிட மாட்டுறானுங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது செல்வா. உன் நல்ல மனசுக்கு நல்ல பொண்ணுதான் அமையும். பார்க்கலாம். என்ன சொன்ன? நல்ல பொண்ணு அமையும் போது பார்க்கலான்னு சொன்னேன். இவங்கிட்ட இப்பயே அந்த அனு பொண்ணை பத்தி பேசிடலாமா? என்ன யோசிக்க? அது வந்து செல்வா, அந்த அனு பொண்ணு அவளுக்கு என்ன? இல்ல இல்லாத வீட்டு பொண்ணுதே. ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. தெரியும். தெரியுமா? அந்த பொண்ணை உனக்கு? மாணிக்கம் என்ன பேசுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை செல்வா, சும்மா தான் கேட்க. அதை பத்தி பேசாத மாணிக்கம். அவளை போய் சொல்லிக்கிட்டு இருக்கவ. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி செல்வா, அந்த பில்டிங்ல வேலை நடக்கான்னு போய் பாரு. அந்த போய் பார்க்க. என்ன இப்படி சொல்லிட்டான்? அனு அவர் ரொம்ப நல்ல பொண்ணுதே. ஆனா என் குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா? அவளை எனக்கும் பிடிச்சிட்டு இருந்தாலும் அவளுக்கு என்ன பிடிச்சிட்டான்னு தெரியலையே. இதை போய் எப்படி நான் அவகிட்ட கேட்க? ஆனா என் குடும்பத்தை உடையாம அவ பாத்துக்கிடுவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அம்மாவுக்கும் மலருக்கும் பிடிச்சிட்டா போதும். என் மனசுல அவ இருக்கா. ஆனா அவ மனசுல நான் இருக்கேனாம்னு தெரியலையே. அவளை பார்த்தாலே பேச்சு வரமாட்டேங்கி. நான் என்ன பண்ணட்டும்? ஆனா எனக்கு அவளை பிடிச்சிட்டு.
என்னுடைய மாடப்புறா, என் வாழ்வின் ஜோடு புறா, என்னிடத்திலே சேருமா இளமானே.